MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
Nimmathi property management. Contact 7667008999.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து பார்க்க போகிறோம். அதான் olympics 2024. இந்த ஒலிம்பிக் 2024 முக்கியத்துவம் என்ன, இதில் எப்படிப்பட்ட வீரர்கள் பங்கெடுக்க போகிறாங்க, இந்தியாவினுடைய பங்களிப்பு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறது குறித்து பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
பிரான்ஸ் நாட்டினுடைய தலைநகராக திகழக்கூடிய பாரிஸில் தான் ஜூலை மாதம் 26 துவங்கி ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் இந்த ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறப் போகிறது. இதற்கு முன்னாடி லண்டனில் மட்டும்தான் 3 முறை ஒலிம்பிக் போட்டியை நடத்தின ஒரு பெருமைக்குரிய ஒரு நகரமாக திகழ்கிறது. தற்போது அந்த பெருமையை ஈடு செய்திருக்கிறது பிரான்சினுடைய தலைநகரமான பாரிஸ். இதற்கு முன்னாடி பாரிஸில் 1900 மற்றும் 1924 ஆகிய ஆண்டுகளில் தான் ஒலிம்பிக் போட்டிகள் நடத்தினாங்க. தற்போது 2024, கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு கழித்து பாரிஸில் இந்த ஒலிம்பிக் போட்டியை நடத்த போகிறாங்க. இந்த ஒலிம்பிக் போட்டியில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த 10,500 வீரர்கள் 18 நாட்களில் 32 விளையாட்டு போட்டிகளில் 329 போட்டிகளில் கலந்துக்க போகிறாங்க. பாரிஸ் நகரம் மட்டுமல்லாமல் பிரான்ஸில் இருக்கக்கூடிய மற்ற 16 நகரங்கள்லையும் இந்த போட்டிகள் நடக்க போகிறது. பிரான்ஸ் நகரமே விழாக்கோலம் பூண்டு காணப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த 33வது கோடைக்கால ஒலிம்பிக் போட்டியில பல்வேறு விதமான சுவாரஸ்யமான தகவல்களும் அடங்கி இருக்கிறது. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். குறிப்பாக இந்தியாவிலிருந்து செல்பவர்கள் எத்தனை பேர், அதிலும் தமிழ்நாட்டிலிருந்து செல்பவர்கள் எத்தனை பேர், எந்தெந்த போட்டிகளுக்கெல்லாம் போகிறாங்க அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படின்னு தான் இந்த கோடைக்கால ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறுகிறது. விளையாட்டு உலகத்தினுடைய ஒரு மிக முக்கியமான திருவிழாவாக, ஒரு மிக முக்கியமான நகர்வாக, செயல்பாடாக இந்த ஒலிம்பிக் போட்டிகள் வந்து பார்க்கப்படும். இந்த ஒலிம்பிக் போட்டிகள் எந்த நகரத்தில் நடைபெறுகிறதோ அதே நகரத்தில் இந்த கோடைக்கால olympics முடிஞ்ச பிறகு பாரா ஒலிம்பிக்ஸும் வந்து நடைபெறும். அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறும். அந்த ஒலிம்பிக் போட்டிகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முறை பாரிஸில் ஆகஸ்ட் மாதம் 28ஆம் தேதி துவங்கி செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி வரைக்கும் நடைபெறப் போகிறது. இந்த ஒலிம்பிக் போட்டியில துவக்க விழாவிலேயே வந்து ஒரு சுவாரஸ்யம் கலந்திருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா எப்போதுமே ஒரு olympic போட்டி நடத்த போறாங்க அப்படின்னா அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மைதானத்தில் தான் வந்து துவக்க விழாவை வைப்பாங்க. இந்த முறை சற்று வித்தியாசமாக எக்ஸாக்டா நாளை மாலை ஜூலை மாதம் 26ஆம் தேதி மாலை நேரத்தில் பாரிஸில் இருக்கக்கூடிய சீன் அப்படிங்கிற நதிக்கரையில தான் இந்த olympic போட்டியினுடைய துவக்க விழா வந்து வச்சிருக்கிறாங்க. இந்த துவக்க விழா துவங்குவதற்கு முன்பாகவே ரக்பி செவன்ஸ், கால்பந்து குரூப் ஸ்டேஜ் போன்ற விளையாட்டுகள் வந்து நடைபெற ஆரம்பிச்சிடும், துவங்கிரும். இந்த olympic போட்டியினுடைய முதல் பதக்கம் யாருக்குப்பா கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது என்னன்னா போட்டிகள் வரிசையா வைப்பாங்க பார்த்தீங்களா, அதுல முதல் பதக்கம் யாருக்கு போய் கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த துப்பாக்கி சுடுதல் தான் கொடுப்பாங்க. அதாவது ஏர் ரைபிள் கலப்பு அணி, மிக்ஸ்டு டீம் ஏர் ரைபிள் அப்படிங்கிற விளையாட்டுக்கு தான் வந்து கொடுக்க போறாங்க. இந்த போட்டியினுடைய முடிவு எப்ப தெரியும்னு பாத்தீங்கன்னா, அதாவது எக்ஸாக்டா ஜூலை 26 நாளைக்கு ஆரம்பிக்குது மாலையில. ஜூலை 27 இரவு 10:30 மணிக்குள்ள வந்து இதனுடைய போட்டி முடிவுகள் தெரிஞ்சிடும். இந்திய நேரப்படி பாத்தீங்கன்னா மதியானம் 3 மணிக்கு, சனிக்கிழமை மதியானம் 3 மணிக்குள்ள தெரிஞ்சிடும். எனவே இதுதான் முதல் முதல்ல ஒரு பதக்கம் வழங்கப்பட இருக்கக்கூடிய ஒரு போட்டியாக olympics ல இருக்கும். இறுதி பதக்கம் எந்த போட்டிக்கு எப்ப கொடுப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த olympics ல இறுதி பதக்கமானது ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி, அதாவது என்றைக்கு olympic போட்டிகள் முடிகிறதோ அன்றைய இறுதி நாள் நடைபெறக்கூடிய கூடைப்பந்து போட்டி, அதுவும் பார்த்தீங்கன்னா பெண்கள் பிரிவுக்கான கூடைப்பந்து போட்டி, அதில் யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு தான் இந்த ஒலிம்பிக்கினுடைய இறுதி பதக்கம் அப்படிங்கிறது சென்று சேரப்போகிறது. உலக தடகள அமைப்பு தான் வந்து இந்த olympic போட்டிகள் நடத்துறாங்க இல்லையா? எனவே இந்த பாரிஸில் நடக்கக்கூடிய இந்த olympic போட்டிகளுக்கான வெற்றி பெறாங்க பார்த்தீங்களா, தங்க பதக்கம் ஜெயிக்கிறாங்க இல்லையா, அதான் வெற்றி. அந்த வெற்றி பெறக்கூடிய நபர்களுக்கு 50,000 அமெரிக்க டாலர்கள், அதாவது சரியாக இந்திய ரூபாய் சொல்லணும் அப்படின்னா 42 லட்சம் ரூபாய் அடங்கிய பதக்கம் வந்து வழங்கப்படும், பரிசு தொகை வந்து வழங்கப்படும், பதக்கத்தோடு சேர்த்த பரிசு தொகை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த போட்டியில ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து கண்டிப்பாக நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான போர் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அதை ஆதரிக்கக்கூடிய பெலாரஸ் ஆகிய நாட்டினுடைய வீரர்கள் அந்த நாட்டு கொடியோட இந்த olympic போட்டியில கலந்து கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்திருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நடுநிலை கொடியோடு உங்களுடைய நாட்டை, அதாவது ரஷ்யாக்காரர் தான் இவர், இவர் பெலாரஸ்காரர் தான் இவர் அப்படிங்கிற மாதிரி பிரதிநிதித்துவப்படுத்தாத வகையில தனிப்பட்ட முறையில கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸம்ஷனை வந்து கொடுத்திருக்கிறாங்க olympic. அதே சமயம் எதிர்தரப்புல இருக்கக்கூடிய உக்ரைன் நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை 140 விளையாட்டு வீரர்களை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. இது அவங்க ரெகுலராக அனுப்பக்கூடிய விளையாட்டு வீரர்கள் எண்ணிக்கையை விட குறைவுன்னு தான் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த நடைபெற்று கொடுக்கக்கூடிய போரிலேயே விளையாட்டு வீரர்களை, விளையாட்டு பயிற்சியாளர்களை, தடகள வீரர்களெல்லாம் வந்து அவங்க இழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்திகளையும் உக்ரைன் நாடு வெளியிட்டிருக்கிறாங்க. மேலும் போர் சூழல் காரணமாக நல்ல விளையாட்டு வீரர்கள் கூட பயிற்சி எடுக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தாங்க. அந்த பயிற்சி எடுக்காத பல விளையாட்டு வீரர்கள் இந்த விளையாட்டு போட்டியில ஒலிம்பிக்கில் கலந்து கொள்ள அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. நம்ம இப்போ வந்து இந்தியாவுக்கு வந்துடலாம். ஏறக்குறைய கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கும் மேலாக நடக்கக்கூடிய இந்த olympic போட்டிகளில் இந்தியாவும் வந்து கலந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் அப்படியாக கலந்து கொண்டும் இதுவரை இந்தியா பெற்றிருக்கக்கூடிய பதக்கங்கள் எண்ணிக்கை என்ன அப்படின்னு நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ ஒட்டுமொத்தமாக இது வரைக்கும் இந்தியா 10 தங்க பதக்கங்களை பெற்றிருக்கிறாங்க, 9 வெள்ளி பதக்கங்களை பெற்றிருக்கிறாங்க, 16 வெண்கல பதக்கங்கள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக 35 பதக்கங்களை தான் இந்தியா வென்றிருக்கிறது. இந்தியா சார்பாக போனவங்க வெற்றி பெற்று கொடுத்திருக்கிறாங்க. பாரிஸ் olympic போட்டியில இந்த முறை இந்தியா சார்பாக 70 வீரர்கள், 47 வீராங்கனைகள் அப்படின்னு ஒட்டுமொத்தமாக 117 பேர் பதக்கத்தை கண்டிப்பா ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல களத்துல இறங்கி இருக்கிறாங்க. இதுல தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எத்தனை பேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா 13 பேர் வந்து களத்துல இறங்கி இருக்கிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க எந்தெந்த விளையாட்டு போட்டிகளை பங்கெடுக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தடகளம், பாய்மர படகு, துப்பாக்கி சுடுதல், டென்னிஸ், டேபிள் டென்னிஸ் ஆகிய விளையாட்டுகள்ல வந்து பங்கெடுக்க போறாங்க. இந்த முறை எந்த விளையாட்டு போட்டிகள்ல இந்தியாவுக்கு பதக்கம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடிய துறைகள் என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈட்டி எறிதல், மல்யுத்தம், பேட்மிண்டன், துப்பாக்கி சுடுதல், ஹாக்கி மற்றும் குத்துச்சண்டை ஆகிய பிரிவுகள்ல இந்த முறை இந்தியாவுக்கு பதக்கம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு இந்திய விளையாட்டு சம்மேளனம் நம்பிக்கை தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பா கடந்த முறை ஈட்டி எறிதல்ல 87.58 மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து நீரஜ் சோப்ரா 2020 டோக்கியோ olympics ல வந்து தங்க பதக்கத்தை இந்தியாவுக்கு பெற்றுக் கொடுத்திருந்தாரு. எனவே இந்த முறை மீண்டும் அதே எதிர்பார்ப்பு அவர் மீது வைத்திருக்கிறார்கள். மேலும் தடகள போட்டியில இந்தியா பெற்ற முதல் olympic பதக்கமும் வந்து அதுதான். தனிநபர் போட்டிகள்ல இந்தியாவுக்கு கிடைச்ச இரண்டாவது பதக்கம். ஏன் அப்படின்னா 2008ஆம் ஆண்டு பெய்ஜிங் olympics ல அபினவ் பிந்த்ரா வந்து பாத்தீங்கன்னா துப்பாக்கி சுடுதல்ல வந்து தங்க பதக்கம் ஜெயிச்சாரு. அதுதான் முதல்ல தனிநபராக போட்டியில கலந்து கொண்டு வெற்றி பெற்றதுல முதல் வந்து அபினவ் பிந்த்ரா அவர்கள் தான். இந்த முறையும் வந்து நீரஜ் சோப்ரா வந்து கலந்து கொள்கிறார். அவரை போலவே இளம் வீராங்கனைகளான ஜெனா மற்றும் அன்னு ராணி ஆகிய ரெண்டு பேரும் வந்து இதே ஈட்டி எறிதல்ல வந்து பங்கு பெறாங்க. ஆனா அந்த ஈட்டி எறிதல் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் காலதாமதம் எடுத்து தான் வந்து நடத்த போறாங்க. அடுத்த வாரம் தான் நடக்கும். அதாவது ஆகஸ்ட் மாசம் 6ஆம் தேதி தான் ஆடவருக்கான தகுதி சுற்று, ஆகஸ்ட் மாதம் 7ஆம் தேதி தான் பெண்களுக்கான தகுதி சுற்று. அதன் பிறகுதான் இவங்க தகுதி சுற்றுல வெற்றி பெற்று உள்ள போய் வெற்றி பெற போறாங்களா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போல 4x400 metre தொடர் ஓட்ட போட்டிகள்ல பெண்கள் மற்றும் ஆண்களுக்கு சவால் நடத்தப்படக்கூடிய போட்டிகளும் இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆடவர் பிரிவில் இந்தியாவின் சார்பாக முகமது அனாஸ் யாஹியா, முகமது அஜ்மல், அமோஜ் ஜேக்கப், சந்தோஷ் தமிழரசன், ராஜேஷ் ரமேஷ் ஆகியோர் வந்து பங்கேற்க இருக்கிறாங்க. பெண்கள் பிரிவில் ஜோதிகா ஸ்ரீ தண்டி, சுபா வெங்கடேசன் மற்றும் MR Poovamma ஆகியோர் வந்து பங்கேற்க இருக்கிறாங்க. இந்த விளையாட்டு போட்டியோட இறுதிப் போட்டி ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி நடக்க போகிறது. மேலும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு போட்டி என்ன பாத்தீங்கன்னா பளு தூக்குதல் போட்டி தான். அந்த பளு தூக்குதல் போட்டியிலேயே டோக்கியோ olympics ல இந்தியாவின் சார்பாக மீராபாய் சானு வந்து வெள்ளி பதக்கம் ஜெயிச்சாங்க. இந்த முறை மீண்டும் களமிறங்குகிறார் 49 கிலோ எடைப்பிரிவுல மீராபாய் சானு. மீராபாய் சானுடைய போட்டி வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசம் 7ஆம் தேதி நடைபெறவிருக்கிறது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இன்னொருத்தர் மேல இருக்கு. அது யாருன்னு பாத்தீங்கன்னா PV சிந்து. இந்தியாவினுடைய ஒரு நட்சத்திர வீராங்கனையாக அறியப்படுபவர். பேட்மிண்டன் போட்டியில வந்து உலக தரவரிசையில 2வது இடத்துல வந்து இருக்கக்கூடிய ஒரு வீராங்கனை. ஏற்கனவே அவர் வந்து பாத்தீங்கன்னா 2016 ரியோ olympics ல வந்து வெள்ளி பதக்கம், 2026 2020 டோக்கியோ olympics ல வெண்கல பதக்கம் ஆகியவற்றை வந்து வெற்றி பெற்றிருந்தாங்க. தனிநபர் பேட்மிண்டன் போட்டியில இந்த முறை எப்படியாவது தங்கத்தை வெல்வாரா PV சிந்து அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து கூடியிருக்கிறது. அதே போல ஆடவர் ஒற்றையர் பிரிவுல HS Prannoy மற்றும் லக்ஷ்யா சென் ஆகியோர் வந்து களமிறங்குறாங்க. அதே போல இந்த முறை களமிறங்கக்கூடிய இன்னொரு முக்கியமான அணி இந்தியா சார்பாக வந்து பாத்தீங்கன்னா மல்யுத்த அணி. ஏன் அப்படின்னா இந்தியாவுக்குள்ள பல சர்ச்சைகளுக்கு மத்தியில் இந்த பிரிஜ் பூஷன் சிங் அப்படிங்கிற ஒரு பாஜக நபர் மீது இந்த மல்யுத்த வீராங்கனைகள் வைத்த குற்றச்சாட்டுகள்லாம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவை. இவர்களுடைய விளையாட்டிலேயே வந்து தலையிட்டு தனிப்பட்ட ரீதியில மிக மோசமான துன்புறுத்தலுக்கு உள்ளானாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க முடிஞ்சது. அந்த அடிப்படையில இவர்களுடைய பங்களிப்பு அப்படிங்கிறதும் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத இந்தியாவே உற்று நோக்க போகிறது. டோக்கியோ olympic ல 2 பதக்கங்கள் 2020 வாங்கினாங்க. 23 வயதுக்குட்பட்டோருக்கான சாம்பியன்ஷிப் பட்டம் மற்றும் உலக அளவிலான ஜூனியர் மற்றும் ஆசிய சாம்பியன்ஷிப் போட்டிகள்ல சிறப்பாக செயல்பட்ட அணி தான் இந்தியாவினுடைய மல்யுத்த அணி. இந்தியாவில் நடைபெற்ற இந்த மல்யுத்த வீரர்களுடைய இந்த போராட்டத்தின் காரணமாக பலவிதமான விஷயங்களை அவங்களால சரிவர வந்து எடுத்துக்கொள்ள முடியல. ஏன்னா அரசு சரியா ஒத்துழைக்காதன் காரணமாக சரியான முகாம்கள், தேசிய மல்யுத்த முகாம்கள் வந்து ஏற்படுத்தப்படல. மல்யுத்த வீரர்களால் போட்டிகளை வந்து பங்கேற்க முடியாம போயிருந்துச்சு. ஆனாலும் இந்த முறை மல்யுத்தத்தில் பெண்கள் பிரிவில் இந்தியாவின் அரிஹந்த் பங்கல் 53 கிலோ, வினேஷ் போகத் 50 கிலோ, அன்ஷு மாலிக் 57 கிலோ, ரித்திகா ஹூடா 76 கிலோ, நிஷா தாகியா 68 கிலோ ஆகியோர் வந்து கலந்து கொள்றாங்க. ஆடவர் பிரிவில் 57 கிலோ ஃப்ரீ ஸ்டைல் பிரிவில் இந்தியாவின் சார்பாக அமன் செஹ்ராவத் மட்டுமே வந்து பங்கேற்கிறார். ஆடவர் பிரிவில் ஒருத்தர் தான் பங்கேற்கிறாரு. இந்த போட்டிகள் ஆகஸ்ட் மாதம் 5ஆம் தேதி துவங்கி 11ஆம் தேதி வரைக்கும் நடைபெறும். அடுத்த கட்டமா ரொம்ப எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய ஒரு போட்டி அணி யாருன்னு பாத்தீங்கன்னா வந்து ஹாக்கி அணி தான். இந்த முறை கெடுவாய்ப்பாக இந்தியாவினுடைய மகளிர் ஹாக்கி அணி வந்து olympics உக்கு விளையாடுவதற்கு தகுதி பெற முடியாமல் போயிருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவுடைய ஆடவர் ஹாக்கி அணி வந்து பி பிரிவில் இடம்பெற்றிருக்கிறாங்க. கடந்த 2020 olympic கில் இந்தியாவுடைய ஆடவர் அணி வெண்கலம் வந்து ஜெயித்தாங்க. இந்திய அணி ஜூலை மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு நடைபெறக்கூடிய முதல் ஹாக்கி போட்டியில நியூசிலாந்தை வந்து எதிர்கொள்ள போறாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ஜென்டினா, அயர்லாந்து, பெல்ஜியம், ஆஸ்திரேலியா அப்படின்னு அடுத்தடுத்த போட்டிகளில் முக்கியமான அணிகளை வந்து எதிர்கொள்ள போறாங்க.
இறுதிப் போட்டி அப்படிங்கிறது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி நடைபெறும். ஸோ தமிழ்நாட்டிலேருந்து எத்தனை பேர் போறாங்க அப்படிங்கிறத நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஒட்டுமொத்தம் 13 பேர் போறாங்க இல்லையா? அவர்களில் யார் யார் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். சரத் கமல் உங்களுக்கே தெரியும், முக்கியமான ஒரு டேபிள் டென்னிஸ் வீரர். ஐந்தாவது முறையா சரத் வந்து பார்த்தீங்கன்னா அந்த olympics ல வந்து விளையாட போறாரு. பாரிஸ் olympics லயே ஆடவர் ஒற்றையர் மற்றும் அணிகள் அப்படின்னு டீம் ரெண்டுத்துலயுமே வந்து களமிறங்க போறாரு சரத் கமல். அதே போல இரண்டாவது நபராக இளவேனில் வாலறிவன். இளவேனில் வாலறிவன் வந்து பார்த்தீங்கன்னா 2019 பிரேசில் நடைபெற்ற உலகக்கோப்பை துப்பாக்கி சுடுதல் போட்டியில தங்கம் ஜெயிச்சாங்க. கடலூரை சேர்ந்தவர் தான் இந்த இளவேனில் வாலறிவன். இவர் பாரிஸ் ஒலிம்பிக்ல தனிநபர் 10 மீட்டர் ஏர் ரைபிள் மற்றும் கலப்பு 10 மீட்டர் ஏர் ரைபிள் ஆகிய பிரிவில் வந்து இந்த முறை போட்டி போடுறாங்க. சர்வதேச தொடர்களில் பல வெற்றிகளை குவித்த இளவேனில் வாலறிவன் இந்த முறையும் தங்கத்தை வெல்லுவார் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட தான் களத்தில் இறங்குறாங்க. அதன் பிறகு நேத்ரா குமணன். நேத்ரா குமணன் அப்படிங்கிறவர் சென்னையை சேர்ந்த ஒரு விளையாட்டு வீரர். இவர் பாய்மர படகு போட்டியில இந்தியாவின் சார்பாக olympic போட்டிகளில் தகுதி பெற்றிருக்கிறார். இது வந்து இரண்டாவது முறை. இதற்கு முன்பாக 2020 டோக்கியோ olympics இலும் தகுதி பெற்றிருந்தார், ஆனால் வெற்றி பெற முடியல. விஷ்ணு சரவணன் இவரும் வந்து 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கை தொடர்ந்து இரண்டாவது முறையாக பாய்மர படகு போட்டியில india சார்பாக வந்து பங்கேற்க இருக்கிறார். அதன் பிறகு சுபா வெங்கடேசன் 2023 நடைபெற்ற ஆசிய போட்டிகள்ல கலப்பு தொடர் ஓட்டத்திலும் மகளிர் 400 தொடர் ஓட்டத்திலும் வெள்ளிப் பதக்கத்தை வந்து இவங்க ஜெயிச்சிருந்தாங்க சுபா வெங்கடேசன். இதற்கு முன்னாடி டோக்கியோ olympic வரைக்கும் போனவங்களால வந்து தகுதி சுற்றுல வந்து ஜெயிக்க முடியல, வெளியேறிட்டாங்க. பாரிஸ் ஒலிம்பிக்ல இந்த முறை வந்து இந்த தொடர் ஓட்டத்துல விளையாடுவதற்கான தகுதி வந்து பெற்றிருக்கிறாங்க சுபா வெங்கடேசன். அதே போல அடுத்தபடி யாருன்னு பாத்தீங்கன்னா வித்யா ராமராஜ். 2023 ஆசிய விளையாட்டு போட்டியில 400 மீட்டர் தடை தாண்டும் ஓட்டத்துல வித்யா ராமராஜ் வந்து வெண்கல பதக்கம் வந்து ஜெயிச்சிருந்தாங்க. பாரிஸ் ஒலிம்பிக்ல 400 மீட்டர் தொடர் ஓட்ட பந்தயத்தில் இவங்க பங்கெடுக்க போறாங்க. இவர்களை தவிர்த்து நீளம் தாண்டுதல் அதுல வந்து பாத்தீங்கன்னா தூத்துக்குடியை சேர்ந்த ஜெஸ்வின் ஆல்ட்ரின் ஆடவர் 400 மீட்டர் ரிலே போட்டியில திருச்சியை சேர்ந்த ராஜேஷ் ரமேஷ், அதே போல 400 மீட்டர் தொடர் ஓட்ட போட்டியில சந்தோஷ்குமார் தமிழரசன் ஆகியோர் வந்து பங்கெடுக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம துப்பாக்கி சுடுதலுடைய ஷாட்கன் பிரிவுல களமிறங்கக்கூடிய திருச்சியை சேர்ந்த பிருத்திவிராஜ் தொண்டைமான், தடகளம் மும்முறை தாண்டுதல் பிரிவுல ஒலிம்பிற்கு முதல் முறையாக தகுதி பெற்றிருக்கிறார் பிரவீன் சித்திரவேல். இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி, முதல் முறையா வந்து தகுதி பெறுறோம் நம்ம. டென்னிஸ் ஆடவர் இரட்டையர் பிரிவுல அனுபவம் வாய்ந்த ரோஹன் போபண்ணாவோட யார் களமிறங்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா என் ஸ்ரீராம் பாலாஜி அப்படிங்கிறவர் வந்து களமிறங்குறாரு. இப்படியாக ஒட்டுமொத்தம் 12 பேர் களமிறங்குறாங்க. மேலும் சப்ஸ்டிடியூட்டாக போகக்கூடிய ஒரு டீம்ல வந்து பாத்தீங்கன்னா டேபிள் டென்னிஸ்ல சத்ய ஞானசேகரன் அப்படிங்கிறவர் வந்து இடம் பெற்றிருக்கிறார். இப்படியாக ஒட்டுமொத்தமா 13 பேர் தமிழ்நாட்டிலிருந்து பாரிஸுக்கு வந்து போயிருக்கிறாங்க. இந்த 13 பேரும் நல்லபடியாக தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி அந்த களத்துல வெற்றி வாகை சுடணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்களின் எதிர்பார்ப்பு. அதே சமயம் இந்தியாவிலிருந்து சென்றிருக்கக்கூடிய 117 பேரும் நிச்சயமாக வெற்றி வாகை சூடி பதக்கங்களை அள்ளிக்கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு நம் அனைவரிடமும் இருக்கிறது. எப்படி olympic போட்டி நடைபெறப் போகிறது, எதை போன்ற திறமைகளை வெளிக்காட்டப் போகிறார்கள் நம்முடைய வீரர்கள் வீராங்கனைகள், உலகில் எந்தெந்த நாடுகளெல்லாம் இந்த ஒலிம்பிக்கில் மின்ன போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். விளையாட்டு ஒன்றுதான் சாதிகளையும் மதங்களையும் நாடுகளையும் மொழிகளையும் இனங்களையும் கடந்து திறமைகளை வந்து உலகத்திற்கு வந்து வெளிக்காட்டி, திறமை இருந்தால் நிச்சயம் வெற்றி பெற முடியும், வாழ்க்கையிலும் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து எப்போதுமே சொல்லக்கூடியதுதான் வந்து விளையாட்டு. விளையாட்டுல ஒன்றுதான் நம்ம வந்து எல்லாத்தையும் கடந்து வந்து சிந்திக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த olympic ல மிக நிச்சயமாக இந்தியாவும் ஜொலிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை நம்ம காத்திருக்கிறோம். மற்றும் ஒரு செய்தி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.